சீக்கிரமா தண்ணிய ஊத்தி அணைங்க. விமான நிலையத்தில் திடீரென ஏற்பட்ட பரபரப்பு சம்பவம். தனது உயிரையும் பணயம் வைத்து மனிதர்களை காக்க ஓடிய தீயணைப்பு அதிகாரிகள் எண்டில் நடந்த மிகப்பெரிய TWIST. சென்னை விமான நிலையத்துல 79வது ஆண்டு சுதந்திர தின விழாவை முன்னிட்டு சென்னை விமான நிலைய இயக்குனர் CV Deepak அவர்கள் மூவர்ண கொடியை ஏற்றி அணிவகுப்பு மரியாதையும் ஏற்றுக்கொண்டார். இதை தொடர்ந்து சென்னை விமான நிலையத்துல தீயணைப்புத்துறை அதிகாரிகள் மூலமா நடத்தப்பட்ட சாகச நிகழ்ச்சிகளும் நடந்திருக்குது. இது மட்டும் இல்லாம சென்னை விமான நிலையத்திலேயே தேசிய வர்ணங்களான மூவர்ணங்களை அப்படியே தண்ணீர் மூலமா வானத்தை நோக்கி பறக்க விட்டு ஆச்சரியமும் செய்து காட்டியிருக்காங்க. இந்த ஒரு நிகழ்ச்சியில பாதுகாப்பு படை அதிகாரிகள், விமான நிலைய ஊழியர்கள், மோப்பநாய் விமான நிலைய இயக்குனர் அப்படின்னு 50க்கும் மேற்பட்டோர் சைக்கிள் பேரணியும் சென்றிருக்காங்க. இது மட்டும் இல்லாம காவல் அதிகாரிகளுக்கு எப்பவுமே ஒரு பக்கபலமா இருக்கக்கூடிய மோப்ப நாயோட சாகச நிகழ்ச்சிகளும் நடந்திருக்குது.